Hey my family, welcome back to my channel Selvam Selvi. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா வர மிளகா கோழி வறுவல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடான உடனே நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து வெறும் வரமிளகா மட்டும்தான் தேவை. வரமிளகாவும் கோழி இருந்தால் போதும், இந்த ரெசிபி பண்ணிடலாம். நான் இப்போ ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்ல ஒரு 25லேருந்து 30 மிளகா நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா கிள்ளி போட்டுட்டு இப்போ வந்து அது கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். நம்ம போட்டிருக்க வர மிளகாலாம் எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து போட்டுடலாம். சிக்கனை போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெய் வத்தல் எல்லாம் எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அந்த ரெண்டையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. உப்பு எல்லா இடத்துலையும் படணும், மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படணும். போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுங்க. கிண்டினதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இந்த ரெசிபிக்கு வந்து இந்த நாலே பொருள் தான். சிக்கன், வரமிளகா, மஞ்சள், உப்பு, எண்ணெய், இவ்வளோ இருந்தாலே போதும், நம்ம செஞ்சிடலாம். இது வந்து சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நிறைய மசாலாஸ் போட்டு சாப்பிட்றத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும், இப்படியும் சாப்பிட்டுக்கலாம். இது இல்லை இன்னும் உங்களுக்கு நல்ல அந்த வறுவல் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வறுவல் மாதிரி ஆயிரும். நான் இன்றைக்கி வறுவல் தான் பண்ண போகிறேன். அதனால் தட்டை போட்டு மூடி கொஞ்ச நேரம் வைக்க போகிறேன். சிம்மில் வச்சா நல்லா பாருங்கள், தண்ணி ஒரு பொட்டு தண்ணி இருக்காது. எல்லா தண்ணியும் நல்லா சிக்கன் அப்சர்வ் பண்ணி வத்தலும் சிக்கனு மட்டும்தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். கீப் வாட்சிங். Thank you. Bye.